பாஸ்மதி அரிசி காலியாகிற வரைக்கும் கை வந்து சும்மாவே இருக்காது. இன்றைக்கி வந்து எக் ஃப்ரைட் ரைஸு செய்யலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன். பாத்திரத்தில் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிட்டு குட்டி குட்டிண்டாக கட் பண்ண பூண்டு வந்து சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்துக்கிட்டு வெஜிடபிளுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டேன். வெஜிடபிள் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பும் பெப்பரும் வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வடித்து வச்ச சாதத்தையும் வந்து சேர்த்துக்கிட்டேன். சோயா சாஸ் வந்து நான் வீட்டிலே ரெடி பண்ணியிருந்தேன். அது 2 ஸ்பூனும் ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா வினிகர் வந்து சேர்த்துட்டு தேவையான அளவு மிளகுத்தூள், கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் ரெடி பண்ணும் போதே எங்கள் வீட்டுக்காரர் சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தார். அதை வந்து சிம்பிளாக வறுத்துட்டு அதையும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பீஸாக இருக்கிறதுலாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துட்டேன். இப்போ சிக்கன் ஃப்ரைட் ரைஸு ரெடி ஆயிடுச்சு. மயோனைஸ் வந்து நான் எப்பவுமே முட்டையை உடச்சி ஊற்றி தான் ரெடி பண்ணுவேன். இந்த வாட்டி முட்டையை வேக வச்சு ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதுக்கு அதிகமாக ஆயில் தேவைப்படாது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.